வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரீசெண்டா தான் அதிமுக்கிய கிரகங்களான குரு பகவான், ராகு மற்றும் கேது பகவான்கள், சனி பகவான் ஆகிய 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆனாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாசம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்கும் மாசமா அமையுங்க. எப்பயுமே தொழில் செய்யறதுல திறமை மிக்க ராசி யாரு அப்படின்னாக்கா அது கன்னி ராசி அப்படின்னு சொல்லாங்க. உழைப்பதற்கு எப்பயுமே அஞ்சவே மாட்டாங்க, மாடு மாதிரி வேலை செய்வாங்க. ஆனா பெருசா பலன் கிடைச்சது அப்படின்னாக்கா நிறைய கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதே கிடையாதுங்க. கடந்த பல வருஷங்களாக அந்த அதிர்ஷ்டம், அந்த லக்கு அப்படின்றது கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப கம்மியா தான் இருந்துட்டு இருக்கு. அந்த நிலை மாறும். என்னதான் கெண்டக சனி பகவானாக இருந்தா கூட உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யறவங்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு, வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்கள் தங்களுடைய வேலையை பகிர்ந்துகிட்டு உங்களுக்கு உங்களுடைய வேலையை முடிக்கிறதுக்காக அவங்களே உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்களும் அவங்களுக்கு உதவி செய்வீங்க. அதன் மூலம் பேரன்பை பெறுவீங்க. வேலை செய்யற இடத்துல ஒரு ஃபேமிலி மாதிரி, ஒரு குடும்பமா நீங்க பழகுவீங்க அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு இந்த மாசம் வேலை கிடைச்சே தீருங்க. ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், ஏதாவது ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். விற்பனையாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அவர்கள் பெற வேண்டிய விதத்துல வெகுமதி கிடைச்சே தீருங்க. அவங்களுடைய டேலண்ட் என்ன, அவங்களுடைய திறமை என்ன, அந்த திறமை இந்த காலகட்டத்தில் வெளிப்படும், பளிச்சிடும். அதன் மூலம் நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் செய்யறவங்க, இந்த இளைஞர்கள் அடிக்கடி இந்த ஷார்ட் ட்ரிப், குறுகிய தூர பயணங்களை மேற்கொள்வீங்க. தொலைதூர பயணங்களையும் நீங்க ஒரு சில நேரம் போறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஜூன் மாசத்துல இருக்கு. எது எப்படியோ எல்லா பயணங்களும் உங்களுக்கு நன்மை தரும். உங்களுடைய பயணம் உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய வேலையில முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய வாடிக்கையாளர்களை பிடிச்சி இழுப்பீங்க, நிறைய ப்ராஜெக்ட் சைன் பண்ணுவீங்க. இந்த மாதிரி என்னதான் பயணங்கள்ல சின்ன சின்ன செலவுகள் இருந்தாலும் அதன் மூலம் வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த கன்னிராசிக்காரர்கள்லாம் பல காலமா கற்பனை செய்து வைத்துக் கொண்டிருந்த வீடு கட்டும் பணி இந்த காலகட்டத்துல நிறைவேற வாய்ப்புகள் இருக்குங்க. அட்லீஸ்ட் அதற்கான பேச்சுவார்த்தையை இப்ப ஆரம்பிப்பீங்க. இடம் வாங்குறத பத்தி பேசுவீங்க, இடம் வாங்குவீங்க. ஒரு சிலர் பூமி பூஜை போட்டு வீடு கட்டுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுவீங்க. குடும்ப தலைவிகள் கூட இந்த காலகட்டத்துல கணவன்மார்களுக்கு என்ன தேவை அப்படின்றத கரெக்டான நேரத்துக்கு செஞ்சு கொடுக்கறதால கணவன்மார்களின் அன்பை பரிபூர்ணமாக பெற்று சந்தோஷமா இருப்பாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏட்டிக்கு போட்டியா, நீ என்ன சொல்றது, நான் என்ன செய்யறது, நீ சொல்றதை நான் கேட்கவே மாட்டேன், என்ன நீ சமையல் பண்ணி இருக்கிற, என்ன புளி சாதம், என்ன எலுமிச்சை சாதம், நல்லாவே இல்லையே, வாயில வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நிறைய பேர் சண்டை போட்டிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல அந்யோன்யம், பரஸ்பர அன்பு உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பல காலமா ஒரு நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கல, தன்னுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்காக நல்ல பட வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அலைந்து தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னாக்கா அதனுடைய வெளிப்பாடு தங்களுக்கு நல்ல கதாபாத்திரம் இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எப்பயுமே சுக்கிர பகவான் இந்த மாதிரி சூப்பரா இருக்கிற காலகட்டத்துல அந்த பர்டிகுலர் ராசி கலைத்துறையில சாதிப்பாங்க. அந்த மாதிரி சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு.
வேலைக்கு செல்லும் உத்தியோகஸ்தர்களுக்கு தங்கள் மேல் அதிகாரிகளிடம் அன்பை பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றது இந்த காலகட்டத்துல நீங்க கரெக்டா புரிஞ்சுப்பீங்க. அது காக்கா பிடிக்கிறதோ ஐஸ் வைக்கிறதோ கிடையாதுங்க. உங்களுடைய பணிகளை கரெக்டான நேரத்துல முடிச்சு காட்டுனீங்க அப்படின்னாலே அவங்க உங்க மேல ஒரு நல்ல மரியாதையை வைப்பாங்க. நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கன்னிராசிக்காரர்களின் உத்திரம் நட்சத்திரத்தின் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்தின் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் ஆகிய 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் இந்த ஜூன் மாசத்துல நல்ல விஷயங்களை அள்ளி குவிக்க போறாங்க. அவர்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, புனரோக சத்ருஸ்தானத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல குரு இருக்காருங்க. தொழில் அமோகமா பிச்சுக்கிட்டு ஓடும் அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருக்காங்க. லாபம் பல மடங்கு பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம். அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருக்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகுது. முக்கியமா இந்த காலகட்டத்துல சாதுரியமா பேசி சகல காரியங்களையும் சாதிக்கும் திறமை உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. சொல்லுவாங்களே, இந்த ஹனி கோட்டட் வேர்ட்ஸ், தேன் தடவிய வார்த்தைகள் மூலமா நிறைய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகளை கவர்வீங்க. உங்களுடைய உழைப்பின் மூலமா உன்னதமான ஒரு இடத்தை பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் யாரெல்லாம் உங்களை எதிர்த்தாங்களோ இந்த மாதம் உங்களுக்கான எதிர்ப்புகள் அகலும் மாசமா அமையும். பகைகள் விலகி வெற்றி எளிதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதுலையுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கன்னிராசிக்காரங்க நன்மை எது தீமை எதுன்னு எதை பத்தியுமே கவலையே படாம எதா இருந்தாலும் சரி துணிச்சலா செஞ்சு முடிப்பீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையுங்க. கடந்த பல மாசமா பாத்தீங்க அப்படின்னாக்கா வேலை எங்கேயோ செய்வீங்க, வீடு எவ்வளவு தூரத்துல இருக்கும், டெய்லி 2 மணி நேரம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் டிராவல் பண்றதுக்கே போயிரும். ஒரு சிலருக்கு ஒரு ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்காக நிறைய வாடிக்கையாளர்களை நேரா போயிட்டு பாப்பீங்க வருவீங்க, அது மெட்டீரியலைஸ்ட் ஆகாது, பேச்சு பேச்சாவே இருக்கும். வேலை கொடுக்குறவங்க தேதா இன்னைக்கு நாளைக்கு வியாழக்கிழமை திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு மாசம் பாட்டு ஓடிட்டே இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ ஒரு முடிவுக்கு வருங்க. உங்களுக்கு தேவையான ப்ராஜெக்ட் கிடைத்தே தீரும். வியாபாரத்துல உங்களுக்கு இருந்த போட்டிகள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியத்தை வெற்றியுடன் செஞ்சு முடிப்பீங்க. எண்ணம் படி எல்லாமே நடக்குங்க. உங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாக விலகி போயிருவாங்க. அதே நேரம் பண வரவு அதிகரிக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்காக நிறைய முயற்சிகளை செஞ்சிருப்பீங்க. அந்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல இருந்த மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான நிலை உருவாகுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். வீட்டுல சுபமங்கல நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல நிறைய இருக்கு. திருமணம், நிச்சயதார்த்தம், வளைகாப்பு, குழந்தை பிறப்பு, 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், வீட்டுக்கு பூமி பூஜை செய்யறது, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்யறது, இடம் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது, சொத்துக்கள் சேர்க்கிறது, இந்த மாதிரி நிறைய சுபமங்கல நிகழ்ச்சிகளுக்காக நீங்க செலவு செய்வீங்க. அது எல்லாமே சேவிங்ஸ்ல தான் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்டா தான் இருக்கும்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேச்சு திறமையால கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய காரியங்களை சாதகமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. வீண் அலைச்சல் குறையும். பயணங்களால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டாயமா நல்ல விஷயங்கள் நடக்குங்க, வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. கன்னி ராசிக்காரங்க கால் வைக்கிற இடம் எல்லாமே கன்னி வெடியா இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் தன்னுடைய கோபம் தாங்க. கிட்ட வரும் 99% உங்களுக்கு கிடைச்சிரும். கையை வச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி வர ஒரு சின்ன பிரச்சனையால மாசத்துல 29 நாள் என்னதான் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அந்த ஒரே ஒரு நாள் உங்களுக்கு வர அந்த கோபத்தால நீங்க செய்யற அந்த செயலால எல்லாமே வீண் போயிட்டு இருக்கோங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமா மாறும். திருமண முயற்சிகள் கை கூடுங்க. புதாதிபத்திய யோகம் ஆக்டிவேட் ஆகுறதால திருமணத்துக்கான வரன்கள் நிறைய வரும். அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணி எது தேவையோ அதை செலக்ட் பண்ணி நேரடியா போய் பார்த்து உங்களுடைய பாசிட்டிவ் வளையத்தால அவங்கள அட்ராக்ட் பண்ணி திருமண பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சு நிச்சயதார்த்தத்தை முடிச்சு திருமணம் வரைக்கும் கொண்டு போய் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல நிறைய இருக்கு. அதுக்கான ஸ்டெப் நீங்க தான் எடுக்கணும். குடும்ப விஷயத்துல, கணவன் மனைவி விஷயத்துல அந்யோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்களுடைய கையில இருக்கு. ஏற்கனவே நடந்த விஷயங்களை பேசி பேசி இன்றைய சந்தோஷத்தை தொலைச்சிடாதீங்க. அதே நேரம் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டீங்க அப்படின்னாக்கா பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் செவ்வாய் பகவான் இப்போ டிராவல் பண்றாரு. நீங்க உங்களுடைய உறவுக்கு கணவனா இருந்த மனைவிக்கும் மனைவியா இருந்த கணவனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா மகாலட்சுமி உங்க வீட்டுல தாண்டவம் ஆடுவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதனால சண்டை போடுறதா இருந்தாக்கா சத்தம் போடாம சைலண்டா சண்டை போட்டுக்குங்க. ஏன்னா எந்த வீட்டுல கணவன் மனைவி கிடையே கத்தி கூச்சலிட்டு சண்டை போடுறாங்களோ அந்த வீட்டுல மகாலட்சுமி அடி எடுத்து வைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய விதியே இருக்கு. காதல் உறவுகளுக்கு இந்த மாசம் சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கு அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவு பண்ணுவீங்க. அதனால தொழில் அமோகமா வளர்ச்சி அடையும். வேலையில நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிடிச்ச ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. நீங்க கஷ்டப்பட்டு என்னதான் வேலை செஞ்சாலும் வருமானம் இல்ல, சரியான லாபம் இல்ல, சரியான சம்பளம் இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாம் லாபஸ்தானத்துல குரு பகவான் எப்பப்பெல்லாம் வராரோ அப்பப்போ உங்களுடைய தொழில்ல நல்ல வருமானம் இருக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து குவிவாங்க. அதன் மூலமா நல்ல லாபத்தை நீங்க பெறுவீங்க. என்னதான் தொழில் ஓடிக்கிட்டே இருந்தாலும் பல வருஷங்களாக நீங்க சரியான அளவுக்கு லாபத்தை பார்க்கல. உங்களை விட கொஞ்சம் வருஷம் தான் ஆகி ஸ்டார்ட் பண்ணி அவங்க நிறைய லாபத்தை பெறுறாங்கன்னா நீங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. யாரோ சூனியம் செஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்லாம் நிறைய சிம்மராசிக்காரங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. சிம்மராசிக்கு அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் சூனியம் செய்வினெல்லாம் செஞ்சிட முடியாதுங்க. நீங்க நல்லா வாழ போற காலகட்டம் வரப்போகுது. அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா இந்த மாசம் அட்டகாசமான மாசமா இருக்குங்க. காரணம், இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்தை ஷார்ட்கட்ல முடிப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா துரு துருன்னு இருப்பீங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட, சவாலா இருக்கிற பிரச்சனைகளை கூட வேலை செய்யற இடத்துல உங்க மேல நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவுக்கு கதை கச்சிதமா பிசுறு தட்டாம செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகளால நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த நல்ல பலன்களை, நல்ல விஷயங்களை, நல்ல லாபத்தை ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல நேரம், பொருத்தமான நேரம் இதுதான். ரெடியா இருங்க. கடினமாக உழைப்பதா இருக்கட்டும், கடினமாக உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனை பெறுவதா இருக்கட்டும், தயாரா இருங்க. பணம், வருமானம், பொருளாதாரம் அப்படின்னும் போது நல்ல உயர்வு இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரகசியமா சீக்கிரட்டா வருமானம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் பணப்பற்றாக்குறையால நிறைய பேரு மன கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே, அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகுங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமான, உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க. முக்கியமா கடந்த காலகட்டத்துல தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும். அந்த நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர போடுங்க. முக்கியமா கன்னி ராசிக்காரர்களுக்கு கடந்த 2 மாதமா நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, பேசுனது ஒண்ணு, பிளான் பண்ணது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அது இஷ்டத்துக்கு இஷ்டப்படி ஓடிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு குழப்பத்திற்கு பிறகு அமைதி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் தெளிவான பாதையை பிடிக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய அமைப்பு ஆக்டிவேட் ஆயிருக்குங்க. இதுவரைக்கும் எந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, பயந்தீங்களோ, நிம்மதி இல்லாம போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டமா அமையும். நிச்சயமா பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்த்தே தருவீங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானம் வலுப்படுத்துறாரு, ஸ்ட்ராங்கா ஆக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க கொடுக்கும் வாக்கை இந்த காலகட்டத்துல நீங்க காப்பாத்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால தனம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு ஒரு அச்சாணியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குரு பகவானால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னா கூட புதன் பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தனவரவ பணவரவ அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மந்தமாக இருந்த, ஸ்லோவாக இருந்த உங்களுடைய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டத்தால, தனத்தால, பணத்தால நீங்க சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல திடீர் ப்ரொமோஷன், திடீர் இன்கிரிமெண்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமாக நல்ல பெயர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கலாம், வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதற்கு தேவையான ப்ராசஸ் நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இடம் விட்டு இடம், வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். நிறைய பேர் வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு, நிலம், மனை என்று வாங்கி குவிக்கும் காலகட்டமாகவும், வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே சொந்தமா வீடு, நிலம், மனை வாங்குறதுக்கும் இந்த மாதம் ஒரு அச்சாணியாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனம், மொழி, மதம், அந்நிய மக்களுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும். அதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிசினஸ் செய்யறவங்க நிறைய பேருக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு அமையும். ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவரே தான் உங்களுடைய ராசியின் அதிபதியும் கூட. அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை அதிமுக்கியமான கிரகங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் புதுசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க, புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க, படிப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம், கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்திய உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.